உங்களை தேடி உங்கள் ஊரில் என்ற முதல்வர் திட்டத்தின் கீழ் மணமேல்குடி தாலுகா கட்டுமாவடி மணமேல்குடி கொடிக்குளம் போன்ற பகுதியில் திடீர் ஆய்வு செய்தார் மாவட்ட ஆட்சியர் அருணா. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே உள்ள கட்டுமாவடி மணமேல்குடி கொடிக்குளம் போன்ற பகுதியில் மாவட்ட ஆட்சியர் அருணா ஆய்வு செய்தார். கட்டுமாவடி பகுதியில் பள்ளிக்கு சென்ற பள்ளி மாணவ மாணவிகள் நன்றாக படிக்கின்றார்களா என்று பள்ளி மாணவர்களிடம் கேள்விகளை கேட்டார். அதற்கு பள்ளி மாணவர்கள் பதில் அளித்தார்கள். அங்கு உள்ள பள்ளி மற்றும் ஆய்வக கட்டிடங்களை ஆய்வு செய்தார். அதன் பிறகு மணமேல்குடியில் உள்ள விவசாய கிடங்கிற்கு சென்று அங்குள்ள விதை உடைகள் அவர்களுக்கு என்னென்ன தேவைகள் என்று கேட்டறிந்தார். அதன் பிறகு கொடிக்குளம் பகுதிக்கு சென்று அங்குள்ள மின்சாரத்துறை அலுவலகத்தில் சென்று ஆய்வு செய்தார். மின்சாரத்துறைக்கு என்னென்ன குறைபாடுகள் உள்ளது, ஏன் மின்சாரம் அடிக்கடி பழுதாகின்றது என்று பொதுமக்கள் கூறுகின்றார்களே என்று அங்கு உள்ள அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். அவருடன் மணமேல்குடி ஒன்றிய தலைவர் பரணி கார்த்திகேயன், ஒன்றிய துணைத் தலைவர் சீனியர் அறந்தாங்கி கோட்டாட்சியர் சிவக்குமார் மற்றும் வட்டாட்சியர் பலதரப்பட்ட அனைத்து அதிகாரிகளும் இதில் கலந்து கொண்டனர்.
பேலன்ஸ் மீல் நானூறு கிலோ என்னைக்கு?
ஆமாம், ஹீட்டரும் இது மட்டும் ஸ்டாண்டர்டைஸ் ரைஸ் ஆமாம், இது எஸ்சி ஸ்டாண்டர்டைஸ் பண்ணுவோம். ஆஹ் இது வந்து வெயிட் என்னன்னு பார்ப்போம். நம்ம டியூரேஷன் வந்து ஒரு மந்த் மேலே போச்சுன்னா அப்படி எதுவும் ஆ, இங்கே இங்கே இருக்கு, இங்கே இருக்கு.
காமன் ரைஸ் அங்க இங்க இருக்கு. சாட் இந்த கார்டு கொடுங்க. இந்த கார்டு கொடுங்க.
என்ன சொல்லிருக்கோம் உங்களுக்கு? மைண்ட் வாய்ஸ் பசிக்குது, சாப்பிட விடுங்க. அதானே சொல்லுது.
சத்தமாக சொல்லுங்க.
சாப்பிடு.
Original supply வந்து அடிஷனலாக அந்த வேன்.